அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, TNPSC இந்தியாவின் வரலாறும் பண்பாட்டிலிருந்து முக்கியமான கேள்வி பதில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கீழ்கண்டவர்கள் சரியான வரிசை. ஸோ கீழ்கண்டவரில் சரியான வரிசையை கேட்டிருக்காங்க. அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். சரிங்களா? மாலிக்பூர் டேஷ் என்பவரின் சிறந்த தளபதி. மாலிக்பூர் டேஷ் என்பவரின் சிறந்த தளபதி அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. கீழே உள்ளதில் பொருத்தமானது எது அப்படின்னா அக்பரின் மதம் தீன் இலாஹி. தீன் இலாஹி. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கு அவுரங்கசீப் காரணமாகின்றார். ஏன் அப்படின்னா இந்துக்கள் மீது அவர் காட்டின வெறுப்பு தான் காரணம். ஸோ இந்துக்கள் மீது அவர் காட்டின வெறுப்பு தான் அவரோட வீழ்ச்சிக்கு காரணம். நாணயங்களில் பொறிக்கப்பட்டுள்ள முகலாய அரசின் பெயர் என்ன அப்படின்னா நூர்ஜஹான். பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா முதலாம் பானிபட் போர் 1556 அப்படின்றது தவறு. ஏன்னா முதல் பானிபட் போர் நடந்தது கிபி 1525இல், 56இல் கிடையாது. சரிங்களா? ஸோ இது தவறு.